பார்க்க கிடைக்காத ஒரு 150 ஆண்டுகளுக்கு முந்தைய பழைய கட்டுமான முறையில் உள்ள கடுக்காய், சுண்ணாம்பு, கருப்பட்டி இந்த கலவைகளை கொண்டு கட்டப்பட்ட இன்னமும் கம்பீரமாக நிற்கக்கூடிய எங்கள் பகுதி கரிசக்காட்டு பகுதிகளில் ஒரு சில வீடுகள் இது போல் பழைய கட்டுமானங்களில் தேக்கு மரங்களை கொண்டு கட்டப்பட்டிருக்கும். அப்படியான ஒரு 150 ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு வீட்டோட கட்டிட அமைப்பையும் அந்த வீட்டோட உட்புற தோற்றத்தையும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த வீட்டோட உரிமையாளர் நமக்கு வீடியோ எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிட்டு எப்படியான ஒரு அரிய ஒரு பழமையான ஒரு வீட்டோட உட்புற அமைப்பையும் இந்த வீடியோ மூலம் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க மக்களே. அம்மா, நம்ம பேருங்கம்மா?
பேர் மீனாட்சி.
மீனாட்சி அம்மா. அம்மா, இப்போ நம்ம வீடு வந்து இது கட்டப்பட்டு எத்தனை ஆண்டுகள் இருக்குமா?
150 ஆண்டுகள் ஆகுது.
150. அது குறைவாக இருக்காது.
இல்லை, ரெக்கார்டில் இருக்கும்.
இது எல்லாமே வந்து சுண்ணாம்பு கட்டுமானம்.
சுண்ணாம்பு கட்டுமானம், செங்கல் சுண்ணாம்பு.
இந்த கடுக்காய், கருப்பட்டியெல்லாம்
அதெல்லாம் போட்டு கட்டியிருக்காங்க. அது மழை பெஞ்சா ஒரு நாளைக்கு வெயில் அடித்தா அந்த இலை ஒரு நாளைக்கு சொட்டு சொட்டுன்னு விழுகும்.
கருப்பட்டியா?
கருப்பட்டி.
ஓ, கருப்பட்டி வெயில் காலத்தில் இலை
இலகி விழுகுது. எங்கள் மாமனார் பாரதியார் கூட அங்கே எட்டயத்தில் அவங்க வீட்டில் இருந்து படித்தாங்க.
ஓ, பாரதியாரும் உங்கள் மாமனார்
மாமனாரும் ஒன்றா அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே படித்தாங்க.
ஓ, படித்தவங்க.
ஆமாம். படித்து முடிக்கும் அவர் இறந்துட்டார் பாரதியாரும். அந்த அம்மா தான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்ததான். இங்கேருந்து தான் தானியங்க அந்த அம்மாவுக்கு சாப்பாட்டுக்கு எல்லாம் வண்டியில் கொண்டு போட்டிருக்காங்க.
ஓ, சரி சரி.
ஆமாம். எங்கள் மாமனார் இறக்கவும் இவங்க அந்த இதில் அந்த நினப்பில் மறந்துட்டாங்க.
ஓ, சரிங்கம்மா.
மறக்கவும் அந்த அம்மா லெட்ரு போட்டு விட்டுச்சு, எதுக்கு வரல என்னன்னு தெரியலையே அப்படின்னு. அது பிறகு சொல்லியிருப்பா அவர் அப்படி இறந்து வர்றாருன்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்பட்டார்.
ஓ, அப்படி வந்த அந்த கடுதாசெல்லாம் இருக்கு.
அது எங்கள் மருமக வச்சிருக்கா, அரவிந்த் இருக்கார்ல.
ஆமாம்.
அவங்க வீட்டுக்காரம்மா வச்சிருக்கா.
ஓ, சரி.
பேப்பர்ல எல்லாம் வந்தது.
ஓ, சரிங்கம்மா.
போட்டு.
அது ஒரு பைப்பு எல்லாம் போச்சு.
ஆமா, இது வந்து புகை வெளியே போகிறதுக்காமா அந்த கூம்பு?
ஆமா, ஆமா. முன்ன அடுப்புல தானே எரிப்போம்.
ஆமாம்.
இப்போ தானே கேஸ் வந்திருக்கு.
ஓ, அது புகை வெளியே போகிறதுக்குண்டான அந்த.
ஆமா, இப்போ 10 வருஷமா தான் கேஸ். அதுக்கு முன்னால விறகு வச்சு தான் எரிப்போம்.
ஆ.
தம்பி, இதை எடுத்துக்கோ.
இது அடுப்பு. இந்த அடுப்புக்கு மேலே புகை வெளியே போகக்கூடிய உண்டான ஒரு காற்றோட்டமான ஒரு அமைப்பு.
உள்ள லைட் இல்லை. நீ இந்த லைட்டை போட்டு விடியா, வெளிச்சம் தெரியும் கொஞ்சம். அந்த சுவிட்ச், அந்த கருப்பு சுவிட்ச், அந்த கருப்பு, அது அறுக்குது.
எல்லாமே பழைய மாடல் சுவிட்சா?
ஆமா, அந்த காலத்துல இந்த சுவிட்சு தான்.
இப்பெல்லாம்
இது இப்போ இதை வச்சது, அந்த பிரிட்ஜ் வச்ச பிறகு அந்த இப்போ இந்த ஃபேன் போட்டோம், அதுக்கு இந்த சுவிட்சு இதெல்லாம் வச்சது.
இதெல்லாம் ஆட்டு உரல் தானம்மா?
ஆட்டு, அந்த காலத்துல இதெல்லாம் ஆட்டுங்க.
ஆ, மாவு.
நாலு எரிச்சு போட்டு நித்தம் சுத்தணும். கடைசி வீடு தான் போய் கிடக்கு. அது போகிற அந்த இதெல்லாம் கீழே அப்படி தொங்கிக்கிட்டு இருக்கு. அதான் மழை வந்து ஒழுகும் அந்த வீடு.
இது பூஜை அறையாம்மா?
பூஜை அறை அங்கிட்டு வச்சோம், இங்கிட்டு வச்சோம். ஒரு விளக்கு தவிர பொருத்த முடியல எனக்கு.
சரி.
சும்மா எனக்குள்ள காமாட்சி விளக்கு மட்டும் பொருத்திக்கிறேன்.
சரிங்கம்மா.
இது பூரா பழைய காலத்து இரும்பு பெட்டி ரெண்டும்.
எல்லாமே இரும்பு பெட்டி தான்.
ஆமா, அங்கிட்டு இருக்கிறது தான் பீரோலு.
ஓ, சரிங்கம்மா.
இங்கிட்டு இருக்கிறது இரும்பு பெட்டி.
ஓ, சரி, சரிங்கம்மா. கல்யாண மாலை அந்த காலத்தில் உண்டானது.
இந்த இடத்துல. அந்த ஊஞ்சல் கட்டில் கூட அந்த அங்கிட்டு கிடக்கு.
இது வந்து குழந்தைக்கு உண்டான தொட்டில்.
ஆமா, ஆமா. அது சின்ன தொட்டில் இருந்தது, குழந்தைக்கு உண்டானது. பாருங்க. ஆமா, ஆமா. கார்த்திகை. ரெண்டு பேரும் வந்தா, யார் வருவாங்க? அவங்க வேலைக்கு போறவங்க எப்படி வருவாங்க? அங்கேயே வீடு இருக்கு. அதெல்லாம் வர முடியாது. கீழே சின்ன பிள்ளை, இங்கேருந்து அங்கே.